திருநாவுக்கரசர் இருக்காங்க. 5 வருஷம் முன்னாடி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் இந்த தொகுதியில எந்த விதமான நலத்திட்டங்களுக்கோ பொதுமக்கள்கிட்டயோ அவர் கண்ணுல படல.
இது வரைக்கும் எதுவுமே பண்ணதே கிடையாது. எலெக்ஷன் டைம்ல பார்த்ததோட சரி. அதுக்கப்புறம் இது வரைக்கும் திருநாவுக்கரசை நாங்க கண்ணால கூட பார்த்ததே கிடையாது இந்த தொகுதியில.
எனக்கு அவங்களுக்கு தெரியாதுங்கிற வளர்ச்சியை பற்றி கேட்குறீங்க.
கட்டாயமா பாரத பிரதமரா 3வது முறையாகவும் மோடி தான் வருவாங்க.
பிஜேபி வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்.
பாரதிய ஜனதா கட்சி, மோடி மற்றும் நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் ஆதரவு சார்ந்து அவருக்கு வெற்றி வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதி.
ஏங்க அவங்க நாட்டுக்காக பண்றாங்க, சொந்தக்கா பண்ணல, யாரும் பண்ணல, எல்லாமே அவங்கவுங்க சொந்தத்துக்காக பண்றாங்க, அவங்க குடும்பத்துக்காக தான் பண்றாங்க.
மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று பொதுமக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டு கட்டாயமாக சட்டமன்றத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று வேண்டுகோள் வச்சிருக்காங்க.
நீ சொப்பு ஜாமான் விளையாட்டு கிடையாது. ஒரு நாட்டை 5 வருஷம் நிர்ணயிக்கக்கூடிய திறமை உள்ள ஆள் இவர் ஒருத்தர்.
இல்ல, நான் பிஜேபி காரங்க கிடையாது. எனக்கு வந்து மோடி வந்து பிரதமர் ஆகணும். ஏன்னா வளர்ச்சி, நம்ம நாட்டோட வளர்ச்சி யாரு அப்படின்னாக்க மோடி மட்டும்தான்.
பிஜேபி அப்படிங்கிறது வந்து ஒரு மதம் சார்ந்த கட்சின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா அது ஒன்றும் பெரிய மதம் சார்ந்த கட்சிலாம் கிடையாது. ஒரு மதத்தை அடிப்படையாக கொண்டதெல்லாம் கிடையாது.
மோடியை எதிர்க்கிற அளவுக்கு காங்கிரஸ்ல வந்து ஒரு வலுவான லீடர் கிடையாது.
வணக்கம். இந்த தொகுதியானது எந்த தொகுதியை சார்ந்து இருக்குங்க?
திருச்சி.
திருச்சி தொகுதி சார்ந்தது.
இது திருச்சி தொகுதி.
இது வந்து திருச்சி தொகுதி.
ஸ்ரீரங்கம் தொகுதி.
திருச்சிராப்பள்ளி 24 பாராளுமன்ற தொகுதி.
தொகுதியுடைய கரண்ட்ல இருக்கக்கூடிய எம்பி யாருன்னு தெரியுமா?
இருக்காங்களா என்ன? இருக்காங்களா?
இருக்காங்க.
யாரு சார்?
எனக்கு தெரியல, நான் வெளியூர்.
எனக்கும் தெரியல.
இருக்காங்க.
எனக்கும் தெரியல.
ஓகே.
அது பார்த்ததும் கிடையாது.
ஆனா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்களுடைய பேர் வந்து திருநாவுக்கரசுன்னு சொல்றாங்க.
தெரியாது.
கட்சிக்காரங்க.
கூகுள் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
திருநாவுக்கரசு.
எம்பி யாருன்னு எனக்கு தெரியாது.
எம்பி தெரியாது ஜி.
எம்பி எல்லாம் தெரியாது ப்ரோ.
திருநாவுக்கரசர் இருக்காங்க. 5 வருஷம் முன்னாடி தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அதுக்கப்புறம் இந்த தொகுதியில் எந்த விதமான நலத்திட்டங்களுக்கோ பொதுமக்கள்கிட்டயோ அவர் கண்ணில் படலை. அதனால பொதுமக்கள் மேலே அவருக்கு ஒரு எதிர்மறையான கருத்து இருக்கு.
அவங்க இந்த தொகுதியுடைய வளர்ச்சிக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்க?
இது வரைக்கும் எதுவுமே பண்ணதே கிடையாது. எலெக்ஷன் டைம்ல பார்த்ததோட சரி. அதுக்கப்புறம் இது வரைக்கும் திருநாவுக்கரசை நாங்க கண்ணால கூட பார்த்ததே கிடையாது இந்த தொகுதியில.
எனக்கு அவங்களுக்கு தெரியாதுங்கிற வளர்ச்சியை பற்றி கேட்குறீங்க.
இப்ப நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல யார் வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பிஜேபி வெற்றி பெற்றா நல்லா இருக்கும் ஜி.
இந்த முறை வந்து அவங்க போட்டியிடல, வேற ஒரு நபர் வந்து போட்டியிடுறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்குமா? இல்ல யார் இங்க வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, ஒரு இருந்துட்டு இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அந்த கட்சியில சீட்டு கொடுக்கலனாவே அதுல ஏதோ ஒரு குற்றம் கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அது முதல் எதிர்மறையான விளைவு. அடுத்தது, புதுசாக ஒரு வேட்பாளரை கொடுத்துருக்காங்க. அது கூட்டணி கட்சியினுடைய மிஸ்டர் செந்தில்நாதன்கிறவர் நிற்கிறாங்க, டாக்டர். அவர் வந்து எப்படிப்பட்டவர்னா 47வது வார்டு உறுப்பினராக திருச்சி மாநகராட்சியை மாமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுத்தவர். அவர் மேலே எந்த விதமான குற்றச்சாட்டுகள் கிடையாது. அவர் அந்த பதவியை ராஜினாமா செய்து குக்கர் சின்னத்தில் திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு கூட்டணி வேட்பாளராக போட்டியிடுறார். அதனால அவருக்கு மக்களிடத்துல பாரதிய ஜனதா கட்சி, மோடி மற்றும் நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் ஆதரவு சார்ந்து அவருக்கு வெற்றி வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கு.
வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன்ல யார் வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு பர்சனலாக அதை பற்றி தெரியாது. அதை பற்றி இப்போ வரைக்குமே இருந்த கவர்மெண்ட்டே ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருக்காங்க. நிறையா ஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட் நிறையா கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்குமே கண்ட்ரியில் நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய டெவலப்மெண்ட் ஆயிருந்திருக்கு. அண்ட் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. நிறைய எம்என்சிஸ் நிறையா உள்ளே வந்திருக்கு. அண்ட் இன்னும் ஃபர்தராக நிறைய பிளான்ஸ் வச்சிருக்காங்க. And further they have developed in lot of foreign affairs. நிறைய நல்ல ஒரு கம்யூனிகேஷன் வச்சிருக்காங்க. நல்ல இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கண்ட்ரி கூடயுமே ஒரு நல்ல டைஅப் இருக்கு. இது இன்னும் கண்ட்ரியோட ஃபியூச்சருக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எகைன் இவங்களே வந்தால் ஒரு இன்னும் நெக்ஸ்ட் டைம் வரப்போ இன்னும் கொஞ்சம் அக்ரிகல்ச்சர், இந்தியாவோட அக்ரிகல்ச்சர் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எகைன் இவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
இந்த எம்பி எலெக்ஷன் வருது, இதுல யார் வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தாமரை தான். தாமரை அண்ட் அலையன்ஸ் தான்.
என்ன காரணம் தாமரைங்கிறீங்க?
ஏங்க அவங்க நாட்டுக்காக பண்ணுறாங்க, சொந்தக்காக பண்ணல.
வேற யாரும் நாடுக்காக பண்ணலையா?
யாரும் பண்ணல, எல்லாமே அவங்கவுங்க சொந்தத்துக்காக பண்ணுறாங்க, அவங்க குடும்பத்துக்காக தான் பண்ணுறாங்க. இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப கட்சி கிடையாது. Who has a competence அவங்க வந்து உள்ளே கொண்டு வர்றாங்க.
நீங்க பிஜேபி சார்ந்தவங்களா?
நான் பிஜேபி சார்ந்தவன் தான்.
மூணாவது முறையா பிரதமர் வர்றதுக்கு யார் வாய்ப்பு?
கண்டிப்பாக அவர் தான் வந்தாகணும். மூணாம் முறையில் இனிமேல் எலெக்ஷன் நடந்தால் அவர் தான்.
இப்ப இந்த மாற்றம்ங்கிறது இந்த தேர்தலோட முடியுங்களா? இல்ல 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் ஒரு மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு?
கட்டாயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மாபெரும் மாற்றம் ஏற்படும். அதற்கு முதல் காரணம் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சுதந்திரம் வாங்கி 70 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியோட தலைவர் அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று பொதுமக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டு அதற்கான வாக்குறுதிகளை அளித்து கட்டாயமாக சட்டமன்றத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று வேண்டுகோள் வச்சிருக்காங்க. அது 2026. அதற்கான அடித்தளம் 2024 பாராளுமன்ற தேர்தலிலே அமைக்கப்படுகின்றது. இதனுடைய பரிணாமம் அதற்கான முன்னெடுப்பாக நமக்கு கட்டாயமாக கிடைக்கும்.
இப்ப 2 முறை வந்து பிரதமரா அவங்க இருந்திருக்காங்க.
ஆமாம்.
இப்ப மூணாவது முறை வேற யாருக்காவது நம்ம வாய்ப்பு கொடுக்கலாமே?
இல்லை, ஏன்னா இவர் தான் காம்பிடன்சி உள்ளவர் தான் கொடுக்கணும். ஏன்னா அது வந்து இன்றைக்கி சொப்பு ஜாமான் விளையாட்டு கிடையாது. ஒரு நாட்டை 5 வருஷம் நிர்ணயிக்கக்கூடிய திறமை உள்ள ஆள் இவர் ஒருத்தர் தான். இன்னொன்று சொல்ல அப்படின்னா, நான் ஒரே ஸ்கீம் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஜன் ஔஷதுன்னு ஒரு ஸ்கீமு. அதாவது என்னென்னா, பேட்டன் ரைட்டை ரிமூவ் பண்ணி வந்து ஜென்ரிக் மெடிசன் கொண்டு வருது. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே சொல்லிக்கிறேன் எக்ஸாம்பிள், ஹார்மோன் தெரப்பியில் வந்து கேன்சருக்குன்னு ட்ரீட்மெண்ட் ஒன்று இருக்குது. அது ஒரு மாத்திரையோட ரேட்டு வந்து 4700 ரூபா. ஆனால் ஜென்ரிக் மெடிசனில் டோட்டல் ஒரு மாதத்துக்கு உண்டான டேப்லெட்டே வந்து 3500 கொண்டு வந்து கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் வேறு யாரும் கொண்டு வந்து கொடுத்தா இவர் ஒருத்தர் தான் கொடுத்துருக்காரு.
இப்ப மத்தியில வந்து மூணாவது முறையா பிரதமரா வர்றது யாரு வந்தாங்களா?
கட்டாயமாக பாரத பிரதமராக மூன்றாவது முறையாகவும் மோடி தான் வருவாங்க. ஏன்னா புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யாருன்னே அவங்களால முடிவு செய்ய முடியல. அந்த கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள், நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா ஒரு ஒரு கட்சிக்காரங்களும் மாற்று கட்சிக்கு தாவிட்டு இருக்காங்க. அதனால அந்த கூட்டணியில மாபெரும் இடைவெளி இருக்கு. அந்த கூட்டணியில ஒவ்வொருத்தருக்கும் பிரதமர் ஆகணுங்கிற பேராசையும் இருக்கு. அவங்களுடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒவ்வொரு தலைவர்களும் உள்ளாயிருக்காங்க. அதனால அந்த கூட்டணிக்கு பிரதமராகும் வாய்ப்பு கட்டாயமாக கிடையாது. இதற்கும் மேலாக மக்கள் மனநிலை அப்படிங்கிறது இந்தியா முழுக்க 10 ஆண்டு காலத்துல பிரதமர் மோடியினுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கிறதுனாலையும் அவருடைய திட்டங்கள் பொதுமக்களை சென்றடைந்திருக்கிறதுனாலையும் கட்டாயமா மோடிக்கு தான், பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அவங்க போட்டியிடல, ஆனா அவங்க கட்சியில இருக்க கூட்டணியில வேற ஒருத்தவங்க போட்டியிடுறாங்க. இப்ப இந்த நேரத்துல நீங்க வாக்களிக்கணும், ஆதரவு தெரிவிக்கணும், யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வந்து நாங்கள் வாக்களிக்கிற மாதிரி இருக்கிறோம். அதில் இருக்கிறது வந்து இப்போ குக்கர் சின்னத்தில் அமமுக போட்டிடுறாங்க. அதனால அவங்களுக்கே எங்களோட வாக்கை செலுத்தலாம்னு நாங்கள் இருக்கோம்.
என்ன காரணம்? நீங்க பிஜேபி காரங்களா?
இல்லை, நான் பிஜேபிக்காரங்க கிடையாது. எனக்கு வந்து மோடி வந்து பிரதமர் ஆகணும். ஏன்னா வளர்ச்சி, நம்ம நாட்டோட வளர்ச்சி யார் அப்படின்னாக்க மோடி மட்டும்தான். மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த 10 ஆண்டுகளில் வந்து உலக நாடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியாவோட நேமை வந்து கொண்டு போனவர் ஒரு மோடி மட்டும்தான். ரெண்டாவது வந்து இந்த சாதாரண காய்கறி விற்கிற கூடையில பழம் விற்கிற ஒரு பாட்டியம்மா முத கொண்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனை இது இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இல்லீகலாக பணம் சம்பாதிக்கிறவனோட இதெல்லாம் வந்து குறையுது. இதெல்லாம் வந்து மோடி கொண்டு வந்த ஸ்கீம்னால தான் வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி போய்கிட்டு இருக்கு.
முன்னாடி இருந்த பிரதமருக்கும் இந்த பிரதமருக்கும் என்ன ஒரு மாற்றங்கள் இருக்கு?
முன்னாடி இருந்தப்ப எனக்கு எப்படி தெரியாது. பட் இப்போ இருக்கிறது ஓகே, நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா லைக் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸே இப்போ இந்தியா கொஞ்சம் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு இன்டர்நேஷனல் டிபேட்ல இருந்து இந்தியா ஒரு நேமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்போ I think they have develop a lot.
இப்ப நடக்கக்கூடிய தேர்தல்ல யார் வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ நடக்கக்கூடிய எம்பி தேர்தலை பொறுத்தவரையும் பாரதிய ஜனதா கூட்டணி ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
என்ன காரணம் பாரதிய ஜனதா கூட்டணி?
அவங்களோட கொள்கைகளும் கோட்பாடுகளும் நல்லா இருக்கு. பிஜேபி அப்படிங்கிறது வந்து ஒரு மதம் சார்ந்த கட்சின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா அது ஒன்றும் பெரிய மதம் சார்ந்த கட்சிலாம் கிடையாது. ஒரு மதத்தை அடிப்படையாக கொண்டதெல்லாம் கிடையாது. அது வந்து எல்லா மத சிறுபான்மையினராக இருக்கட்டும் எல்லாத்தையும் அது பொதுவாக வச்சு தான் அந்த கட்சி வந்து எல்லாத்துக்கும் நல்லது பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நடந்துட்டு இருக்குது. இன்னும் பொதுவாக சொல்ல போனோம்னா இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியிருக்கிறாங்க. அது அவ்வளோ பெரிய விஷயம். அதையும் தாண்டி நம்மளோட மோடிஜி வந்து எங்கே போனாலும், இந்தியாவில் மட்டும் இல்லை எந்த நாடுகளுக்கு போனாலும் அவரோட மரியாதையாக இருக்கட்டும், மதிப்பாக இருக்கட்டும், அவர் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கௌரவம் வந்து இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய கௌரவமாக தான் பார்க்கப்படுது. அதனால 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்தியாவுக்கும் இப்போ இருக்க இந்தியாவுக்கும் மிகப்பெரிய மாற்றம் தெரியுது. பொருளாதாரத்துலையும் சரி, வளர்ச்சியிலையும் சரி, தொழில்நுட்பத்திலையும் சரி, எவ்வளோ பெரிய மாறுதல் கிடைச்சிருக்கு. இந்த எம்பி எலெக்ஷன்லையும் பிஜேபி வந்துச்சுன்னு சொன்னால் இந்தியா மிகப்பெரிய மாறுதல் அடையும்.
மூணாவதா பிரதமர் வர்றது யார் வந்து நல்லா இருக்கும்?
மோடிஜி வந்தால் தான் ஜி நல்லாயிருக்கும்.
மோடி வந்தா நல்லா இருக்கும். என்ன காரணம் மோடி வந்தா நல்லா இருக்கும்?
ஜி அவர் வந்து ஒரு மகான் ஜி. அவர் எத்தனை கோவில் கட்டியிருக்காரு, அது ஒன்றே போதும். அதை எவ்வளோ அதே மாதிரி மகளிருக்கெலாம் நிறையா பண்ணியிருக்காரு. எத்தனை கோடி வந்து நம்மளுக்கு தமிழ்நாடுக்குன்னு கொடுத்து எவ்வளோ பேர் இதில் பயனடைஞ்சிருக்காங்க ஜி. அதே மாதிரி இந்த வீடு வீடாக போய் குழாய் போடுறது, டாய்லெட் கட்டி கொடுக்கறது, அதே மாதிரி இந்த விவசாயங்களுக்கெல்லாம் மாதம் மாதம் கொடுக்கறதுலாம் எவ்வளவோ நல்லா நிறையா பண்ணியிருக்காங்க ஜி. அவரோடது வெளியில வரல, இவங்களது வந்து வருதுன்னு சொல்லிட்டு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி பண்ணிட்டு இருக்காங்க ஜி நிறைய பேர்.
ஓகே. இது தமிழகத்துல இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் எதுவும் பண்ணலையா? அவங்களும் நிறைய பண்ணிட்டு தானே இருக்காங்க.
இல்லை ஜி, அது வந்து மக்களுக்கு போய் ரீச் ஆகல ஜி.
மகளிருக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய்.
பண்ணியிருக்காங்களே வழிய எனக்கு தெரிஞ்சு எதுவுமே வந்து ரீச் ஆகல ஜி. எனக்கு தெரிஞ்சு எதுவுமே ரீச் ஆகல. மகளிருக்கெல்லாம் இன்னும் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க வழிய, ஆனால் நடுத்தர மக்களுக்கெல்லாம் போய் ரீச்சே ஆகல.
இப்ப 2 முறையா வந்து மோடி வந்து பிரதமரா இருந்திருக்காங்க.
ம்.
இந்த முறை ஏன் காங்கிரஸுக்கு நம்ம வாய்ப்பளிக்க கூடாது?
அதாவது அப்படின்னு கிடையாது.
அவங்க வந்தா சரியா பண்ண மாட்டாங்களா?
மோடியை எதிர்க்கிற அளவுக்கு காங்கிரஸ்ல வந்து ஒரு வலுவான லீடர் கிடையாது. ரெண்டாவது வந்து இந்த வரைக்குமே வந்து அவங்க பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி யாரையுமே இது வரைக்கும் அவங்க கை காட்டவே கிடையாது. ஆனா பிஜேபி அப்படின்னாக்க மோடி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ்ல வந்து இவர் தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் யாராலையுமே சொல்லவே முடியாது. முதல்ல அவங்கக்குள்ள கூட்டணியே சரியில்லையே. தமிழ்நாட்டுல ஒரு மாதிரி கூட்டணி வச்சிருக்காங்க, கேரளால ஒரு மாதிரி கூட்டணி வச்சிருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்ல ஒரு மாதிரி கூட்டணி வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப வந்து அவங்கள்ட்ட சரியான ஒரு லீடர் கிடையாது.